எங்கள் வாராகி இல்லத்துக்கு வந்து அந்த கலசத்தில் இருக்கிற பழம் தான் கொடுப்பேன், வேறு எதுவுமே கிடையாதுங்க. அதை சாப்பிட்டு தொடர்ந்து இப்போ கூட போன வாரம் கூட ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க, பேபி நின்று இருக்குன்னு சொல்லி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
உங்களை வர வைக்கிறது அம்பாள், உங்களுக்கு செய்யறது அம்பாள். ஹோமத்துல வந்து உட்காரும் போது கண்டிப்பாக கர்மா குறையும். அப்போ வந்து நம்மக்கிட்ட ஒரு தீட்சை வாங்கினாங்க வச்சுங்க, நம்ம தலையில் கை வச்சு ஒரு மூணு முறை வாராகி மந்திரத்தை சொல்லி அந்த தேவதைகளோட அந்த ஒரு ரட்சம் மாதிரி இருக்கும், தேவதைகளோட மூலிகைகள், அதை தலையில் கை வச்சு சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு பவர் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் போயிட்டு அந்த மந்திரங்களை சொல்ல ஆரம்பிச்சு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லெனவெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இன்றைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில சகல சௌபாகியங்களும் நிலைக்கட்டும்ன்ற மனம் நிறைந்த வாழ்த்துக்களோடு இந்த பதிவுகளுக்குள்ள செல்றோம். நம்மிடையே கலியுக வராகி சித்தர் அவர்கள் வருகை புரிந்திருக்கின்றார். இவர் இந்த கலியுகத்திலிருந்து நம் மக்களை, மக்கள் செல்வங்களை பாதுகாக்கணும், இயற்கை பேரிடரிலிருந்து நம்மை காக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து வாராகி வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றது. மட்டுமில்லாமல் அதற்கான நிறைய பூஜைகளும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த விளக்கங்களையும் நாம் ஐயாவிடமே கேட்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
கலியுக வாராகியை பத்தி நிறைய தகவல்கள் சொல்லிட்டு வரீங்க. இந்த நவபாஷான வாராகியை வைத்து ஓமம் நம்ம யாகம் நடத்துறோமா, இந்த யாகத்துல யாரெல்லாம் வந்து பங்கெடுக்கலாம், யாரெல்லாம் முக்கியமா வரணும்?
ஆமாங்க.
எனக்கு நான் வீட்டை விட்டே போல, நான் கடவுள் நம்பிக்கையே போயிடுச்சுங்க அப்படின்னு நிறைய பேர் போட்டோஸ் எல்லாம் எடுத்து போட்டவங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம. அவங்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோ மனக்கவலைகள் இருக்கு. குறிப்பா இவர்கள்லாம் வந்தாங்கன்னா இந்த யாகத்தின் மூலமாக வெற்றி நிச்சயம்னு யாருக்கெல்லாம் சொல்லுவீங்க ஐயா?
கடன் பிரச்சனை மாட்டேங்கிறவங்க நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. இன்றைக்கி பல கோடி கடன் இருந்தவங்கலாம் அந்த கடன்லேருந்து வெளியே வந்துட்டாங்க. நிறைய பேரை கடன்லேருந்து வெளியே மீட்டு கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வியாதிகள், நோய்கள் குணமாக வந்தவங்க நிறைய பேருக்கு வந்து வியாதிகள் குணமாகுது. மெயினாக என்னென்னு கேட்டிங்கன்னா கெட்ட சக்தி கிட்ட மாட்டிகிட்டு இருக்காங்க எல்லாமே. இந்த துர்சக்திகள் சொல்லுவாங்க, அதில் மாட்டிக்கிட்டு பில்லி, சூனியம், செய்வினை, ஏவல்னு சொல்லி இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் மாட்டிக்கிட்டு தான் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. வெளியே வர முடியாமல், எந்த வேலையும் நடக்காது, எது போனாலும் தடை, பணம் வராது, பணம் வந்தாலும் நிற்காது, கடனில் மாட்டிக்குவாங்க, பணம் கொடுத்து ஏமாறுவாங்க, இல்லைன்னா பணம் வாங்கிட்டு மாட்டிக்குவாங்க. ஸோ இல்லைன்னா அவங்களுக்கு திருமணமே நடக்காது, அவங்க வீட்டில் திருமணமே நடக்காது. அப்படி கஷ்டப்பட்டு திருமணம் நடந்துச்சுனாக்கா பல லட்சம் செலவு பண்ணியிருப்பாங்க, கோடி செலவு பண்ணியிருப்பாங்க, மொத்தம் பிரிஞ்சிருவாங்க அவங்க. அந்த கோடி ரூபாவும் விரயமாயிடும். அந்த மாதிரி பண விரயத்தை அதிகமாக வந்து இழந்தவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்தாங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்காது, நிறைய பேர் குழந்தை பிறந்துட்டு இருக்குதுங்க. எங்கள் வாராகி இல்லத்துக்கு வந்து அந்த கலசத்தில் இருக்கிற பழம் தான் கொடுப்பேன், வேறு எதுவுமே கிடையாதுங்க. அதை சாப்பிட்டு தொடர்ந்து இப்போ கூட போன வாரம் கூட ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க, பேபி நின்று இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பிரிஞ்சவங்க ஒன்று சேர்றாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும். கெட்ட சக்திகளோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமணம் செய்யக்கூடாது, அப்படி திருமணம் செஞ்சால் பிரித்து விட்ருவோம், அப்படி பிரி பிரியாமல் அந்யோன்யமாக இருந்தாங்கன்னாக்கா குழந்தை பிறக்காது, அப்படி குழந்தை பிறந்துச்சுனாக்கா ஊனமாக பிறக்கும். ஸோ இந்த மாதிரி நிம்மதி இல்லாமல் செய்யும், நிம்மதியாக சாப்பிடவும் முடியாது, நிம்மதியாக தூங்கவும் முடியாதுன்றவங்க நிறையா பேரை நம்ம இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு நிம்மதி பிறக்க செய்திருக்கிறோம். ஸோ அதனால் அவங்களுக்கு சந்தோஷமாக இல்லைனாலும் பரவாயில்ல, நான் நிம்மதியாக இருக்கிறேன் ஐயான்றாங்க. கண்ணீர் விடுறாங்க, நேற்றுக்கு நான் இறந்து போயிருப்பேன், செத்து போயிருப்பேன், இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கேன்னா ஐயா தான் காரணம். இல்லைம்மா அம்மா தான் காரணம், என்ன சொல்லாதீங்க யாருமே. ஏன்னா அந்த அம்பாள் ஏதோ ஒரு காரணத்துக்கு என்ன உட்கார வச்சாங்க. மொத்தம் முழுக்க முழுக்க பண்ணுறது அந்த அம்பாள் தான். உங்களை வர வைக்கிறது அம்பாள், உங்களுக்கு செய்யறது அம்பாள். ஏன்னா வழி தெரியாமல் தவிக்கிறீங்க, போயிட்டு கடவுள்கிட்ட போய் கெஞ்சுறீங்க, அழுகுறீங்க, என்ன நான் என்ன பாவம் பண்ணேன், நான் என்ன துரோகம் பண்ணேன், யாருக்கு என்ன கஷ்டம் கொடுத்தேன், எனக்கு ஏன் அவ்வளோ கஷ்டம், கட தெய்வத்துக்கிட்ட போய் கண்ணு இருக்குதா இல்லையான்னு கேட்குறாங்க, உனக்கு கண்ணு இருக்குதா இல்லையா அப்படிலாம் கேட்குறாங்க, தெய்வம் இருக்குதா இல்லையா அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்படிலாம் கேட்டு ஒரு காலகட்டத்தில் போயிடலாம், நம்ம போய் சேர்ந்துடலாம், என்னத்தை வாழ்ந்து என்ன பண்ணுறது அப்படிலாம் நினைக்கிறவங்களாம் இன்றைக்கி மாற்று வழி மாறி இன்றைக்கி நிறைய பேர் நல்லா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக.
ஆதிசக்தியினுடைய மறுரூபமாய் பார்க்கக்கூடிய கலியுக வராகியினுடைய யாகம் நடத்திட்டு இருக்கீங்க. இந்த யாகத்துக்கு எந்த நேரத்துக்கு வர்றது சரியா இருக்கும், என்ன வாங்கி கொண்டு வருவது அப்படின்றது, பூஜை பொருட்கள் எது பண்ணலாம்?
நான் சொல்லியிருக்கேன், இது ரொம்ப ஸ்பெஷல். இது இந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஹோமம் நடக்குது. காலைல எட்டரை மணிக்கு மேலே ஆரம்பித்து பன்னெண்டு மணிக்குள்ளும் பதினொன்றைக்குள்ளும் முடிச்சிடுறோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாராகி நமக்கு சொன்ன விஷயம் என்னென்னா, கர்மாவை குறைக்கிறதுக்காக தான் இந்த ஹோமமே என்னை நடத்த சொன்னாங்க. என் குழந்தைங்கள்லாம் அங்கங்கே பாவம் கண்ணீரோடையும் வேதனையோடையும் கஷ்டத்தோடையும் துடிச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வழி காட்டுன்னு சொல்லும் போது தான் இந்த ஹோமத்தை ஆரம்பித்தோம். ஸோ இந்த ஹோமத்துலேருந்து உட்காரும் போது கண்டிப்பாக கர்மா குறையும், சரிங்களா? அப்புறம் அது இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஹோமம் பண்ணுறது இல்லாத நிறைய பிரச்சனைகள் வந்து மக்களை வெளியே கொண்டு வரதுக்காகவும் இந்த உலக அழிவுகளை தடுக்கிறதுக்காகவும் நம்ம சண்டியாகம் பண்ணுறோம். மகா சண்டியாகம் மாதத்தில் ஒரு முறை. அப்புறம் ருத்ர ஹோமம் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி அட்சய திரி அந்த மாதிரி டைம் வந்து மகாலட்சுமி ஹோமம் பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாச வித்தியாசமான விஷயங்கள் பண்ணுறோம். கண்டிப்பாக நூறு கோயிலுக்கு போயிட்டு வந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா முப்பத்து முக்கோடி தேவர்களும் எல்லா தெய்வங்களும் தேவதைகளும் அந்த இடத்துல இறங்கும். எல்லாரோட குல தெய்வம் உள்பட எல்லாமே அந்த இடத்துல வரும் வருவாங்க. ஸோ அங்கே வந்து நின்றுட்டு போனாலோ உக்காந்துட்டு போனாலோ ஒரு பத்து நிமிஷம் அவங்களோட பிரச்சனைகள் எல்லாம் மாறும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப பிரகாசமாக இருக்கும் அவங்களுக்கு வாழ்க்கை.
இந்த கலியுக வராகியை ஒரு முறை வந்து பார்த்து தரிசனம் செஞ்சு வணங்கிட்டு போறவங்க நிச்சயமா அவங்க மனசுல பிடிச்சிடும். அவங்க வீட்டுல சென்று வழிபடுறதுக்கான வழிமுறை ஏதேனும் இருக்குங்களா?
அதெல்லாம் இருக்குங்க. அதாவது இன்னும் மக்கள் அந்த விஷயத்துக்குள்ளே வரல. எல்லாரும் அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க mandiram சொல்லிட்டு இருக்காங்க, varahi mantra சொல்கிறது அந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அது வந்து சொல்ல போனால் அது வந்து நம்ம ஒரு குருக்கள் சொல்லுவார், லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டுற மாதிரின்னு சொல்லி. நம்ம லைசன்ஸோட வண்டி ஓட்டும் போது தான் நம்ம பர்ஃபெக்டாக எல்லாமே இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்மக்கிட்ட ஒரு தீட்சை வாங்கினாங்க வச்சுங்க, நம்ம தலையில் கை வச்சு ஒரு மூணு முறை வாராகி மந்திரத்தை சொல்லி அந்த தேவதைகளோட அந்த ஒரு ரட்சம் மாதிரி இருக்கும், தேவதைகளோட மூலிகைகள், அதை தலையில் கை வச்சு சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு பவர் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் போயிட்டு அந்த மந்திரங்களை சொல்ல ஆரம்பித்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ வாராகியோட காட்சிகள் கிடைக்கும்.
ம். ம்ஹும்.
இப்பயே நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, வாராகி படம் பார்த்தா நீங்கள் தெரியுறீங்க ஐயான்றாங்க, உங்கள் முகத்தை பார்த்தா வாராகி தெரியுறாங்கன்றாங்க. நிறைய பேர் அதுவும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படின்றது வாராகி அம்மனுக்கு எவ்வளவு உகந்ததுங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம் அவங்க வந்து இரவு வழிபாடுன்ற மாதிரி தான் அந்த காலத்துலேருந்தே சொல்கிறாங்க. வாராகிக்கு வந்து இரவு வழிபாடு தான் சொல்லிட்டு. நானும் பார்த்தீங்கன்னா நைட்டும் பகலும் தான் அந்த ஜபங்கள் பண்ணேன். ரெண்டு மணிக்கு தான் எனக்கு காட்சி கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இர அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு ரொம்ப சிறப்பு. என்னதான் இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ தேவதைகள்லாம் எப்பவுமே அந்த இதுவும் இருக்கும், சக்திகள் இருக்கும், நல்ல சக்திகள் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நேரத்தில் நம்ம செய்யும் போது கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும். நானே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்கேன். இந்த கெட்ட சக்திகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த நேரத்தில் வீக்காக இருக்கும். ஏன்னா இது அது நல்லா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட்டு உங்களுக்கு நல்ல சக்தி இருக்குதுன்னா தொண்ணூறு பர்சன்ட் கெட்ட சக்தி இருக்கும், கெட்டது தான் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா திடீர்னு சொல்லுவோம் இந்த மாதிரி நீ கெட்டு போயிடுவ, பையனை கூட சொல்லி எருமை வாய்க்க எருமாடு மாய்க்கு தான் போவேன், நீ எதுக்கும் லாக்கி பட மாட்டேன்னு சொல்லுவோம். அது உடனே நடக்கும். ஏன்னா உடனே நடக்கும். ஏன்னா தொண்ணூறு பர்சன்ட் கெட்ட சக்தி தான் அந்த இடத்துல இருக்குது. ஆனால் பத்து பர்சன்ட் நல்ல சக்தின்னும் போது அது நூற்றி எட்டு முறை சொன்னால் தான் ஒரு மந்திரத்துக்கே பலன் கிடைக்குது. அப்போ நம்ம டாக்டர் ஆகிடுவே, டாக்டர் ஆகிடுவே, வக்கீல் ஆகிடுவே, ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்கணும். ஒரு நூறு முறையோ ஆயிரம் முறையோ சொல்லும் போது தான் அந்த விஷயம் நடக்கும், பலிதமாகும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நல்ல சக்தியை அதிகரிக்கணும், அதிக பண்ண வைக்கணும். கெட்ட சக்தி எப்போ வீக்காக இருக்குன்னு கேட்டிங்கன்னா காலையில் சூரிய உதயம் அஞ்சரை டு ஆறரை அது வீக்காக இருக்கும். சாயந்தரம் அஞ்சரை டு ஆறரை அந்த நேரத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா வீக்காக இருக்குன்னாக்கா நம்ம ஏதோ லூஸ் மோஷன் ஆகிடுது, இல்லை உடம்பு சரியில்லாமல் இருக்கிறோன்னா நம்ம என்ன பண்ணுவோம், முடியாது, சோர்ந்து போயிடும்.
சோர்ந்து போயிடும்.
அந்த மாதிரி இருக்கும்போது சில மூலிகைகள் இருக்குது, அந்த சித்தர்கள் சொன்ன மூலிகைகள். அந்த மூலிகைகளால் வந்து அந்த சாம்பிராணி கலந்து அந்த புகையை போடும் போது அதால் உள்ளே இருக்க முடியாது. அந்த வீக்கில் இது வேறு வந்து இது பண்ணாக்கா ஓடிடும் வெளியே. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் அது ஒரு சில விஷயங்கள் நம்ம சில மூலிகைகள் கொடுக்குறோம், பொடிகள் கொடுக்குறோம். அந்த மாதிரி போட்டு கெட்ட சக்தி வெளியே போச்சுன்னா நல்லது உள்ளே வர ஆரம்பிச்சிடும், நல்ல விஷயங்கள் வரும். அப்போது நல்ல நல்ல செய்தியாகவே வரும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கணும்.
அதே மாதிரி வரக்கூடியவங்க என்ன மாதிரி பொருட்கள் கொண்டு வரலாம் ஐயா?
ஆ அது கேட்டீங்க, நான் மறந்துட்டேன்.
ஆமா, சொல்லுங்க ஐயா.
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த யாகத்தில் உக்காந்தாலே கர்மா, எதுவும் வேணாம், அனுமதி இலவசம், கட்டணம் கிடையாது, எதுவும் கிடையாது.
ம். எதுவும் கிடையாது.
வந்து உக்காந்துட்டு போனாலே அவன் கர்மா குறையும். ஆனால் ஏதாச்சும் பொருட்கள் வாங்கிட்டு வந்தாங்கன்னா, அம்பாளுக்கு பிடிச்ச மாதுளம்பழம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம், பழங்கள் விஷயங்கள் வாங்கிட்டு வந்தாலோ, இல்லை நெய், தேன், பேரிச்சம்பழம் இந்த மாதிரி கற்கண்டு இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கிட்டு வந்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கிறது, கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கிறது, அரசாங்கத்தில், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாச்சும் தொழில் ஆரம்பிக்கிறது, வியாபாரங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி அவங்க வாங்கிட்டு வந்தாங்கன்னா பலன்கள் அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்.
கிழங்கு வகைகள் வாராகிக்கு கொடுக்கும்னு சொல்லுவாங்க,
ஆமாம், அவங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். வெள்ளிக்கிழங்கு, பனங்கிழங்கு, அந்த மாதிரி கிழங்கு வகைகள்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம்.
வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம்.
அதுவும் வாங்கிட்டு வந்து வஸ்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா புடவை தான் போடலாம்.
வஸ்திரங்கள் என்ன நிறங்கள்ல இருக்கும்?
பட் வந்து நிறங்கள்னு கிடையாதுங்க, கிடையாது.
கிடையாது.
அம்பாளுக்கு வந்து வாரம் வாரம் ஒரு ஒரு புடவை கட்டுறோம் நவபாஷான வாராகிக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து தராங்க. யாகத்தில் ஹோமகுண்டத்தில் போகிறதுக்கு புடவைகள் வாங்கி தராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளியில் பார்த்தீங்கன்னா காயின் போட்டோம்னா நமக்கு சத்துருக்கள் இருக்க மாட்டாங்க, எதிரிகள் இருக்க மாட்டாங்க.
ஆஹ் அதுதாங்க அடுத்து கேட்கணும்னு நினைச்சேன்.
ஆ ஆமாங்க, ஆமாம்,
இந்த காலகட்டத்துல எதிரிகளை விட துரோகிகள் நிறைய இருக்காங்க, சுத்தியே இருக்காங்க. நம்ம கடைசியா தான் இவரால தான் நமக்கு இவ்வளவு பிரச்சனையோன்னு. இதற்கு மிகச்சிறந்த தெய்வமா வராகியதை எல்லாருமே சொல்றாங்க, அது உண்மைதாங்களா?
வாராகி. ஆமாங்க, ஆமாங்க, உண்மைதாங்க. இந்த கலிகாலத்தில் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம யாருக்குன்னா துரோகம் பண்ணணும்னு நினச்சோம்னா பின்னாடி ஒருத்தன் நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிடுவான். யாராச்சும் கெடுக்கணும்னு நினச்சா ஒருத்தன் வந்து நம்மளுக்கு எடுத்துகிட்டு போயிடுவான். யாராச்சும் ஏமாத்தணும்னு நினச்சோம்னா நம்ம ஒரு ஏமாத்தத்துக்கு ஒருத்தன் வருவான். நம்ம பத்து பேருக்கு நல்லது பண்ணாதான் நமக்கு ஒருத்தர் நல்லது பண்ணுறதுக்கு வந்து நிற்பாங்க. ஸோ அதனால் நிறைய நம்ம நல்லது பண்ணணும். இப்போ கலரு மலர்கள் வந்து அவங்களுக்கு பிடிச்ச தாமரை தான் மெயினாக.
மலர்கள் என்ன மலர்கள்?
தாமரை, செவ்வரளி, செவ்வரளி செவ்வரளி கொடுக்கலாம்.
செவ்வரளி.
செவ்வாழை பழத்தில் செவ்வாழை கொடுக்கலாம். ஸோ அந்த எதிரிகள் தொல்லை சொன்னீங்க இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா அந்த காயின், வெள்ளி காயின் இருக்கு இல்லையா, அந்த காயின் போட்டோம்னா ஒரு கிராமும் ஐம்பது ரூபா நூறுரூவாலாம் வருதுங்க.
ஆமா, வெள்ளி. ம்.
அவங்க காயின்ஸ் வாங்கிட்டு வந்தது யாக குண்டத்தில் போடுவோம். அவங்க கையால் வாங்கிட்டு வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த சத்துருக்களோட தொல்லை இருக்காது. ஒன்று. ரெண்டாவது, இந்த வேல், சூளம், அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கிட்டு வந்து போட்டாங்கன்னா அவங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது. கண் மலர் வாங்கிட்டு வந்து போட்டாங்கன்னாக்கா கடன் தொல்லை இருக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நோய்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உருவ பொம்மைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் போடும்போது அவங்களோட அந்த பிரச்சனைகள் வந்து அதிலேயே தீரும்.
நவபாஷான வராகியினுடைய மகிமைகள் சிறப்புகளை பத்தி நீங்க சொன்ன உடனே நிறைய பேர் பார்ப்பாங்க இந்த பதிவை. அதுல கொஞ்சம் செல்வந்தர்களா இருக்கக்கூடியவங்க நம்ம இதை வீட்டுல வச்சு வழிபடலாமா, சிலை வைத்து வழிபடணும்ன்றது இப்ப நிறைய பேர்கிட்ட வந்துருச்சு. நவபாஷான சிலை வைத்து வழிபடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்பும். அதற்கு உங்களுடைய பதில்?
கண்டிப்பாக பண்ணலாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம டோட்டலாக அந்த வீட்டில் இருக்கிற நெகட்டிவ்ஸ் வந்து ரிமூவ் ஆகும். அந்த நவபாஷான வாராகின்னு பார்த்தீங்கன்னாக்கா பூஜைகள்லாம் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை அந்த பஞ்சமி திதியில் மட்டும் சும்மா ஒரு வத்தி காமிச்சா போதும். அந்த அந்த அம்பால் இருந்தால் நம்மளுக்கு அது வந்து பூஜைகள் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் தினமும் பண்ணால் ரொம்ப ரொம்ப விசேஷம். தினமும் ஒரு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு ஏதோ ஒரு பிரசாதங்கள் வச்சு நம்ம அதை பண்ணிட்டு வரும்போது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனால் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பாக அதை பண்ணணும். நவபாஷான வாராகி அந்த மாதிரி வந்து கேட்டாங்கன்னா நிச்சயமாக செஞ்சு தரலான்னு இருக்கிறோம். செல்வந்தர்களுக்கு கண்டிப்பாக வந்து சின்ன அளவில் நம்ம செய்து கொடுத்து அவங்கள அந்த வச்சாலே போதும், அவங்க நல்லது நடக்கும்.
இயற்கை பேரிடரிலிருந்து மக்களை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக யாகம் நடத்துறீங்க. இப்போ மக்கள் நாட்டுக்குள்ள பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா மக்களுக்காக வரக்கூடிய தலைமைகள் அப்படின்றது மிக சிறப்பாக இருக்கணும். அதை பத்தியும் இப்ப நிறைய வீடியோக்கள்ல பதிவுகள் வந்துகிட்டு இருக்கு. நீங்க வாராகியினுடைய மிகப்பெரிய ஒரு முதல் நிலை பக்தர் அப்படின்றதுனால நான் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா வாராகி அம்மனை வழிபட்டு தான் ராஜராஜ சோழனே போருக்கு செல்வார் அப்படின்றதே அவங்க கிட்ட தான் எல்லா அனுமதியும் கேட்பார் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாட்டை அடுத்து யார் ஆழ்வார் அப்படின்ற இந்த கேள்வி கொஞ்ச நாட்களாக உலவி கொண்டிருக்கின்றது. நீங்க ஏதேனும் ஆருடம் பார்த்தீங்களா? உங்களுடைய பார்வைக்கு ஏதேனும் தெரிஞ்சதா?
நம்ம அரசியலுக்குள்ளே வரல, அரசியல்ன்றது வேணாம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் ஒரு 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 இது வச்சுங்க கேள்வி.
ம்.
அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா ராஜராஜ சோழனை பற்றி வச்சுங்க. ஏன்னா நம்ம வரலாறு சரித்திரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் தான் வந்து நாட்டை எப்படி ஆண்டாருன்றது இருக்கும். வாராகியை பிரதிஷ்டை பண்ணிட்டு போய் தான் போர் புரிவார், போரில் ஜெயிச்சு நாட்டை ஆண்டார். ஸோ இதுதான் தொடர்ந்து நடந்தது. ஸோ அதனால நான் இந்த விஷயத்துக்குள்ளே வரேன். அது இல்லாத எனக்கு சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா இவங்க தான் ஆட்சி செய்வாங்க, இவர் தான் இந்த தொகுதியில் எம்எல்ஏ வருவார், இதெல்லாம் நான் சொல்லுவேன். சொல்லும் போது அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் வந்து யாரும் நம்ப மாட்டாங்க.
சொல்லியிருக்கீங்க.
அட போப்பா வேறு வேலை இல்லைன்னுவாங்க.
ம்.
ஃபேமிலிக்குள்ளேயே நம்ப மாட்டாங்க. அப்புறமா ஆச்சரியப்படுவாங்க, எப்படி நீ சொன்னேன்னு கேட்பாங்க. அது எனக்கு எனக்காக வரும் சில விஷயங்கள். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வரப்போகிறது நாட்டை ஆள போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக கட்சி தொடங்கின ஒருத்தர் கண்டிப்பாக அவருக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அடுத்ததாக ஒரு பெண்மணிக்கு தான் அந்த இடத்துல வாய்ப்பு முதன்மையாக இருக்குது. பெண் தான் நாட்டை இந்த தமிழ்நாட்டை ஆளணும் அப்படின்னு சொல்லி அது யாரோ ஒரு பெண்மணி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
ஆனால் இந்த ஆட்சி இப்போ வரப்போகிற தேர்தலுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் வந்து என்னை வந்து கண்டிப்பாக சந்திப்பாங்க. அது சந்திக்கும் போது அவங்க தான் வெற்றியாளராக வருவாங்க,
உங்களை யார் வந்து சந்திப்பாங்களோ அவங்க வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள்
சந்திப்பாங்க. வெட் கண்டிப்பாக கண்டிப்பாக வாய்ப்பு. ரெண்டு பெண்மணிக்கு வாய்ப்பு இருக்குது, புதுசாக கட்சி தொடங்கணும் ஒருத்தருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது அவங்கள யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக, யாருமே இதுவே இல்லைன்னு வச்சுங்களேன், அறிமுகமே இல்லாத ஒருத்தர் வந்தாங்கன்னா கூட இந்த வாராகியோட சக்தி அவங்க மேலே இறங்குச்சுன்னா அவங்க ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. ம். அடடா, அடடா. ஐயா, இப்ப இது வந்து எனக்கு தெரிஞ்சது ஒரு பிரசனம் பார்ப்பது போலதான். பொதுவா மக்களுக்கு இந்த மாதிரி பிரசனம் பார்த்தல்ன்றது நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? யாரேனும் திடீர்னு பார்க்கும்போது தோன்றதை சொல்லியிருக்கீங்களா?
இது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் இந்த அருள்வாக்கு, இந்த சாமி வந்து உத்தரவு கேட்கறதுன்றது ரொம்ப எல்லா மக்கள் எல்லாம் அதில் தான் இருக்காங்க.
ம். ம். சொல். ம்.
வரவங்களாம் அருள்வாக்கு சொல்லுவாங்களா, அதை சொல்லுவாங்களான்னு. ஆனால் உயர்நிலை ஆன்மீகத்துக்கு நான் போயிட்டேன்.
ம்.
உயர்நிலை ஆன்மீகம்ன்றது என்னன்னு கேட்டால் தீர்வு. அங்கே வந்தால் தீர்வு, உனக்கு என்ன பிரச்சனைகள் வந்தீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு.
ஆ.
அப்போ அருள்வாக்குன்னு கேட்கறதுனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஐயனார் ஒருத்தர் வந்து நம்ம இடத்துல வாராகி இல்லத்தில் பிரசன்னம் பார்த்து அவங்களுடைய விஷயத்த சொல்லிடுறாரு.
ம்.
ஏன்னா அது சொன்னாதான் அவங்களுக்கு ஒரு திருப்தி வருது.
திருப்தி வருது.
ஸோ அது சொல்கிறாங்க, அதுவும் நடந்துட்டு இருக்கு நம்ம இடத்துல. சரிங்களா?
இயற்கை அழிவுக்கான ஒரு தீர்வையும் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி
கண்டிப்பாங்க. இதில் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், விவசாயம் வந்து குறைஞ்சி போச்சு.
ஆமா.
விவசாயம்ன்றதே பார்த்தீங்கன்னா இப்போ கிராமத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க. எல்லாம் கார் வாங்கணும், இது பண்ணணும்னு சொல்லி நிலங்களெல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஒரு படத்துலேயே வந்திருக்கும், முன்ன ரஜினிகாந்த் படத்துலேயே எல்லாத்தையும் விற்றுட்டு மாத்திரையாக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க நிலம். அந்த அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயம் குறைஞ்சிட்டு வருது. அந்த விவசாயத்து மேலே வந்து இந்த வரப்போகிற கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து கொஞ்சம் அதை அதை பார்க்கணும், பார்த்து க பண்ணணும்.
கரெக்ட். ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வரும்போதெல்லாம் எனக்கு இந்த கொரோனா டைம்லலாம் அப்படியே வரும்போது ரோட்டில் எல்லாரையும் பார்ப்பேன்.
ம்.
பார்க்கும்போது இந்த பிச்சைக்காரங்க அதிகமாயிட்டாங்க, ஜாஸ்தி ஆயிட்டாங்க.
ம்.
இப்போ நிறைய பார்க்கலாம் நீங்கள் அந்த கோயம்பேடு பிரிட்ஜுக்கு, எல்லா பிரிட்ஜுக்கு எங்கே பார்த்தாலும் கூட்டம் கூட்டமாக இருக்காங்க.
ம்.
ஸோ இது வந்து அதிகமாயிட்டே போகுது. அப்போது நம்ம அதுக்கு இதெல்லாம் ஒரு முடிவு எடுக்கணும். இந்த பிச்சைக்காரங்களுக்கு என்ன பண்ணணும்னாக்கா, எதனா டோல் நம்பர் மாதிரி வச்சு எங்கேயாச்சும் யாராவது பிச்சை எடுத்தாங்கன்னா உடனே அவங்கள கூப்பிட்டு போய் ஒரு ஹோம் மாதிரி ரெடி பண்ணி இந்த நிலங்களில், அரசாங்க நிலங்கத்தெல்லாம் நிலங்களை எடுக்கணும், விவசாய நிலங்களை எடுத்து அந்த இடத்துல ஒரு இடத்த கட்டி அவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்கணும். மூணு வேளை சாப்பாடுக்காக தானே அவங்க பிச்சை எடுக்கிறாங்க. அப்போ அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு இந்த வேலையை செய்யுங்க. ஏன்னா இன்றைக்கி கை இல்லாதவங்க, கால் இல்லாதவங்க, கண்ணு தெரியாதவங்கெல்லாம் கூட ஏதாச்சும் வேலை செஞ்சு பிழைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால தான் அந்த குருடர்கள் குருடர்கள் இல்லம் அந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம், மாற்றுத்திறனாளியோட விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து அரசாங்கம் வந்து என்னென்னு கேட்டால் அது மேலே கொஞ்சம் பார்வையை பார்த்து இவங்களை எடுத்துட்டோம்னாலே நமக்கு வந்து நாட்டில் எப்படி பிச்சைக்காரன் இல்லாத நாடு அந்த மாதிரியான ஒரு நாடாக மாறும். அவங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை கொடுத்தா மாதிரி இருக்கும், மூணு வேளை சாப்பாடு கொடுத்தா மாதிரி இருக்கும், சரி நிலங்களை கவனிச்சினா மாதிரியா இருக்கும், விவசாயமும் அதிகமாகும்.
நிச்சயமாக ஐயா, உலகமே செழிக்கணும், உலகமே வந்து பேரிடரிலிருந்து மீண்டு வரணுன்றதுக்காக தொடர்ந்து யாகம் நடத்திட்டு இருக்கீங்க. வாராகி தாயினுடைய அருளால நிச்சயமாக அது தொடரதான் போகுது. நிறைய பக்தர்கள் உங்களை வந்தடைய தான் போறாங்க. நிச்சயமா இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களும் நிறைய கமெண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்க தான் போறாங்க. இறைவனுடைய அருளோடு இது என்றென்றைக்கும் தொடரட்டும். நாங்களும் உங்களோடு சேர்ந்து பிரார்த்தனை செய்கிறோம் ஐயா. நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.